துபாயில் புது தொழில், காட்டக்கூடாததை காட்டி அழைக்கும் அமலா சாஜி. யூடியூப், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்கள் என்று குட்டி செலிபிரிட்டிகள் தாங்களும் பெரிய ஆள்தான் என்கிற ரீதியில் வலம் வருகிறார்கள். அவர்கள் சொல்லும் ப்ராடக்ட்களை மக்கள் வாங்க வைப்பதாகட்டும், இவர்கள் சொல்லும் வெப்சைட்டில் சென்று பணம் முதலீடு செய்யும் அளவிற்கு அவர்களை மயக்கி வைத்திருக்கிறார்கள் நிறைய இன்ஃப்ளூயன்சர்கள். அதில் கை தேர்ந்தவர்தான் யூடியூபர் மற்றும் இன்ஃப்ளூயன்சர் அமலா ஷாஜி. இன்ஸ்டாகிராமில் 4.4 மில்லியன் ஃபாலோவர்ஸ்களுக்கு மேல் வைத்திருக்கும் அமலா சாஜி எந்த வீடியோ போட்டாலும் ஹிட் ஆகும். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் நடிப்பில் ஆர்வம் இருப்பதால் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிடுவதற்கும் ஆடுவதற்கும் மிகவும் விருப்பப்படுவார் என்றே சொல்லப்படுகிறது. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க சில ப்ராடக்ட்ஸ்களையும் தன் ஃபாலோவர்ஸ்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் செய்தார் அமலா சாஜி. இப்படிதான் இவர் சொல்லி அனன்யா ஃபோரெக்ஸ் என்ற பங்கிலும் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைப்பதாக மக்களிடையே அவர் கூறினார். இவர் பேச்சை நம்பி நிறைய பேர் இந்த பங்குகளில் முதலீடு செய்து நிறைய பணத்தை இழந்து விட்டார்கள் என்றும் புகார் கொடுத்தனர். இவர் மட்டுமல்லாமல் இவரின் சகோதரியும் இப்படி ப்ரமோஷனல் வீடியோக்களை தங்களுடைய போஸ்டுகளில் பதிவிடுவதாக தெரிகிறது. மேலும் பட ப்ரமோஷன்களுக்காக ஒரு இன்ஃபுளுசர் 50,000 ரூபாய் கேட்டால் அமலா சாஜியோ 2 லட்சம் வரை ஒரு ரீல்ஸிற்காக கேட்பதாக பாடலாசிரியர் பிரியன் அரணம் என்ற திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் கூறியிருந்தார். அந்த விஷயமும் பேசு பொருளானது. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி வரும் இன்ஃபுளுசர் அமலா சாஜி தற்பொழுது துபாயில் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்து மிகவும் அதிர வைத்திருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் பிரபலமான அமலா சாஜி சீக்கிரமே சினிமாவிலும் இளம் நடிகையாக வலம் வருவார் என்று போராடி வருகிறார். இந்த நிலையில் கடந்த வருடம் தீபாவளி விடுமுறையை முன்னிட்டு தாய்லாந்தில் ஜாலியாக இவர் குட்டி கவுன் போட்டு எடுத்த போட்டோக்களும் வீடியோக்களும் ட்ரெண்டானது. இந்த நிலையில் மீண்டும் குட்டையான ஆடைகளை போட்டு போட்டோவிற்கு போஸ் கொடுப்பது மட்டுமின்றி நீச்சல் உடைகளிலும் பின்புறம் தெரியும் அளவிற்கு அவர் போட்டோக்களை போட இதுதான் இணையதளத்தில் பேசு பொருளாகி இருக்கிறது. எப்பவும் சினிமா பாடல்களை ரீகிரியேட் செய்து அதனை ரீல்ஸாக போட்டு வருபவர் இவ்வளவு கிளாமராக இறங்கி இருப்பதற்கு காரணம் என்ன என்று கமெண்ட்டுகளில் ரசிகர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மேலும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் என்று பிரைவேட் சர்வீஸ்களுக்காக இங்கு இருந்து நடிகைகளை அழைத்து செல்வதற்கே தனியாக ஒரு டீம் இருக்கிறது என்கிற ரீதியில் சினிமா வட்டாரங்களில் எப்பொழுதும் கூறுவது உண்டு. மேலும் இந்த சிறிய செலிபிரிட்டிகளுக்கும் நிறைய ரசிகர்கள் உலகம் முழுவதும் இருப்பதால் இவர்களுக்கு பிளைட் டிக்கெட்டிலிருந்து ஹோட்டல், டிராவல், ஷாப்பிங் என்று அனைத்திற்கும் வாரி வழங்கி செலவு செய்வதற்கு நிறைய பேர் காத்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதை நன்றாக தெரிந்து கொண்டுதான் அமலா சாஜி இந்த வேலையை ஆரம்பித்து இருக்கிறார் என்றும் சோசியல் மீடியாவிலும் தன் பங்கிற்கு போட்டோக்களை போட்டு வருமானத்தை ஈட்டலாம் என்ற நோக்கத்தில் இறங்கி இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவ்வளவு கேவலமாக எல்லாம் இருப்பார்களா என்றும் அவர்களின் ஃபாலோவர்ஸ்களே கூறும் அளவிற்கு இருக்கிறது அவரின் போட்டோக்களும் பதிவுகளும்.